ஃபைனலி அண்ணன் சன்னிதானத்துக்கு வந்துட்டாரு. ஆடி மாதம், ரெண்டாவது ஆடி மாதம், போன ஆடி மாதமாக வந்து பார்த்தாச்சு ஐயப்பனை. இந்த ஆடி மாதமும் வந்தாச்சு. சன்னிதானம் இன்னும் திறக்கல, 5 மணிக்கு ஓப்பன் சொல்லியிருக்காங்க. மழையும் பேஞ்சிட்ருக்கு. ஒரு சின்ன ஜூமில் காட்டுறேன், படி கொடி மரம் தெரியுதான்னு பாருங்கள். நட அடைச்சிருக்கு, கொடி மரமும் நல்லா தெரியுது. 5 மணிக்கு ஓப்பன் சொல்லியிருக்காங்க. 5 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி சாமி பார்க்க வேண்டியது தான்.
அப்படியே பிடிச்சிங்க, நான் சைலண்டாக ஓடி வீடியோ போட்ட. வணக்கம் நண்பர்களே, சிறப்பான தரிசனம் கிடைச்சது. ஐயப்பர் மேலே ஏறினோடனே நேர் வழியிலே தரிசனம் கொடுத்துட்டாரு. ரொம்ப அற்புதமான தரிசனத்தை பார்த்துட்டு கூட வந்த சாமிங்கெல்லாம் பார்த்து வெயிட் பண்ணிக்கிறோம். எங்களை நேரடியாக அனுப்பிச்சிட்டாங்க. அப்படியே கொடி மரத்துலேருந்து நேராக வந்து தரிசனம் பண்ணிட்டோம். ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது ஐயப்பரை நேராக பார்க்கறதுக்கு. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி கூட்டம் பாருங்கள். மேலே அவ்வளோ கூட்டம் லைனில் நிற்கிது. ஐயப்பர் திடீர்னு நம்மளை நேரடியாக அனுப்பிச்சி விட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சி. சிறப்பான தரிசனம் பார்த்த நண்பர்களே, நன்றி, வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா. நான் உங்கள் கருணா. நண்பர்களே, ஐயப்பர் ரொம்ப சிறப்பான தரிசனம் கிடைச்சது இன்னைக்கு. படி ஏறி மொத்தமே எனக்கு வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை. அப்பப்போ 5 நிமிஷம் கூட ஆகலை. நேராக ஏறினா அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொடி மரத்துக்கு நேராக விட்டுட்டாங்க. ரொம்ப அற்புதமான தரிசனம் இன்றைக்கி. ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு 4 மணி நேரம் நடந்ததுக்கு ஐயப்பரோட தரிசனம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்படியே மேல் சாந்தி அவரையும் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். பிரசாதம்லாம் கொடுத்தார், எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். சிறப்பாக வந்துருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இன்றைக்கி. கஷ்டப்பட்டு காலையிலேருந்து மழையில் நடந்ததுக்கு ஒரு அற்புதமான தரிசனம் கிடைச்சிது. ஐயப்பரை காண கண்கோடி வேண்டும். அதுவும் நேர் வழியிலே வந்து இன்னைக்கு பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாருக்குமே மகிழ்ச்சி. சுவாமியே சரணம் ஐயப்பா. நீங்கள் சபரிமலை வாங்க, ஐயப்பரோட அருள் பெறுங்க. நன்றி, வணக்கம். கட் பண்ணிக்கோ. மாளிகைபுரம் அம்மன் கோவில்.
யூடியூபரு. அது என்னது?
அன்னதானம் கூடம்.
தூணா?
அதான் அதை மணி மண்டபம் அதான்.
கல் போட்டு பொரியெல்லாம் போட்டுருவாங்களே.
அதான் மணி மண்டபம். இதில் எடு, நல்லா போய்ங்க வீடியோ அழகாக படுக்க வச்சு கழுவுத்து எல்லாத்தையும் எடு. 5 நிமிஷம் பண்ணாலும் பரவாயில்ல. ஃபுல்லாக எடு.
வெயிட் பண்ணி நான் கூட பார்த்துட்டு போவேன்.